வணக்கம். 2024வது வருஷம் குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்க? இதுதான் மேஷ ராசி. நீங்கள் பார்க்கலாம், காலபுருஷனுடைய முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாவது பாதம் எல்லாம் மேஷ ராசியில் சொல்லுவாங்க. இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சனி வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. மேஷ ராசிக்காரங்களாம் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்க. 2025வது வருஷம் மார்ச் மாதம் வாக்கில் உங்களுக்கு ஏழரை சனி தொடக்கமாகும். ஆனால் ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து கடவுள் இப்போ கொடுத்துருக்கிறாரு. வாழ்க்கையில் எதெல்லாம் விட்டீங்களோ அதெல்லாம் பிடிக்க வேண்டிய காலம். மேஷராசிக்காரங்களுக்கு குருன்ற கிரகம் எந்த வீட்டை பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா 6, 8, 10வது வீட்டை பார்க்குறாரு. தான் இருக்கும் இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு குரு பலம். இவ்வளோ நாள் ஜென்மத்தில் உங்களுக்கு குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, எதையும் ஒழுங்காக செய்ய முடியல. ஒரு ஆங்கிலத்தில் சொல்லி டென்ஷன், டிப்ரெஷன், மென்டல் அக்னி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக வாழ்க்கையில் பார்த்தீங்க. நம்பினவங்களாம் உங்களை ஏமாத்துறதை பார்த்தீங்க. ரொம்ப வேண்டப்பட்டவர்களோட உறவு உங்களுக்கு விரிசலாகி போனதை பார்த்தீங்க. நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள்லாம் எதிர்மறையான விஷயங்களா உங்களை ஈட்டி போல் வந்து தாக்கியதை நீங்கள் பார்த்தீங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ உங்களுக்கு ஜாதகத்திற்கு குருன்ற கிரகம் ரெண்டாவது வீட்டுக்கு போயிருக்கிறார். கையில் பணத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய காலம். ரெண்டாவது வீட்டில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், நிறைய நல்ல நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அவர் எங்கே பார்க்குறாருன்னு பாருங்க. இந்த மேஷத்தில், இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜாதகத்துக்கு 6வது வீடு, 8வது வீடு, 10வது வீட்டை பார்க்குறாரு. 6வது வீடு வந்து ருண ரோக சத்துருஸ்தானம். கடன் இருந்தால் அந்த கடன்லாம் கட்டி முடிப்பீங்க. உடம்புல நோய் இருந்தால் அதுக்கு மருந்து பரிகாரம் வைத்தியர்னு போய் பார்த்து அதை சரி கட்டுவீங்க. 10வது வீட்டை பார்க்குறாரு. 10வது வீட்டை குரு பாருங்க. குரு பார்த்தா கோடி புண்ணியங்க. அந்த குரு 10வது வீட்டை பார்க்குறாரு. வேலை, உத்தியோகம், தொழில், கொடுக்கல் வாங்கல் என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் சரி கட்டுவீங்க. அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு பம்பரமாக சுழன்று வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த குரு பெயர்ச்சி. அது மட்டும் இல்லை, சனி உங்கள் ஜாதகத்திற்கு லாபகாண்டமாகிய 11வது பாவத்தில் சஞ்சாரம் பண்றாரு. 11ல சனி உங்க வீட்டில் தாங்க அவர் நீச்சமாவார். அந்த 11ல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கூட கொடுப்பார். ஒரு குருட்டு அதிர்ஷ்டமே உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, தனம், தானியம், புத்திர லாபங்கள், வீட்டில் மங்களமான விஷயங்கள், கிரக பிரவேசங்கள், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இந்த வகையில் எல்லாமே வந்து மேஷராசிக்காரருக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் எதை பேசுகிறோம், யாருக்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோன்றதை நீங்கள் தான் தீர்மானம் பண்ணணும். உங்களுடைய வீழ்ச்சி, உங்களுடைய தடுமாற்றம் அப்படின்றது உங்களுடைய வாக்குல இருந்து தான் வரும் அப்படின்வாங்க. அதனால அளந்து பேசினாதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படியானால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி தான் சிறப்பாக இருக்கும்.